விமலா கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு அரசு பள்ளி ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்று தனது கணவருடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். ஆனால் தொற்று நோய் அவளது கணவனை தழுவிக்கொண்டது. தன் வாழ்க்கை துணையின் பிரிவால் விமலா மனமுடைந்தார். பின்னர் மகன் மற்றும் மருமகள் வற்புறுத்தலின் பேரில் அவருடன் பெங்களூரு வந்துள்ளார். அவள் வாழ்க்கை முற்றிலும் மாறியது. அவள் தன் கணவனுடன் மட்டும் இல்லாமல் அதே நேரத்தில் அவள் 45 வயதான தனது குடும்ப வீட்டையும் எல்லா நேரத்திலும் தன்னுடன் இருந்த அக்கம் பக்கத்தையும் விட்டுவிட்டாள். விமலா ஒரு பூங்கா பெஞ்சில் அமைதியாகவும் சோகமாகவும் உட்கார்ந்து சிந்தனையில் மூழ்கிவிட்டார். அது காலை நேரம். சிலர் வாக்கிங் வந்தார்கள், சிலர் யோகா செய்து கொண்டிருந்தார்கள், சில பெரியவர்கள் தங்கள் நேரத்தை நினைத்து கொண்டு அமர்ந்திருந்தனர். ஆனால் விமலா தன் உலகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாள். அப்போது திடீரென ஒரு குரல் அவள் சிந்தனையை உடைத்தது. சிரித்துக்கொண்டே இரு, வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். சுமார் 65 முதல் 70 வயது முதியவர் ஒருவர் அருகிலிருந்த பெஞ்சில் அமர்ந்து அவளை பார்த்து சிரித்துக் கொண்டிருப்பதை விமலா பார்த்தார். விருப்பம் இல்லாவிட்டாலும் விமலாவும் பதிலுக்கு சிரிக்க ஆரம்பித்தார். தெரியாத இந்த ஊரில் அவருடன் ஒருவர் பேசுவது இதுவே முதல் முறை. பாட்டிலிருந்து தண்ணீர் குடிக்கும் போது முதியவர் சொன்னார், என் பெயர் பாபு, நான் அருகிலுள்ள கட்டிடத்தில் வசிக்கிறேன். நீங்கள் மிகவும் கவலையாக இருப்பதாக தெரிகிறது. கடந்த காலத்தை மறந்து முன்னேறுங்கள். வாழ்க்கை என்பது நடைப்பயிற்சி மட்டுமே என்று சொல்லிவிட்டு முதியவர் மீண்டும் நடைப்பயிற்சிக்கு சென்று விட்டார். விமலா தன் மனதிற்குள் சொன்னால், வாழ்க்கையில் எந்த துக்கமும் இல்லாதவர்கள் வாழ்க்கையை அழகாக காண்பார்கள் இல்லையா? அனைவரும் அறிவுரை வழங்குகிறார்கள். ஆனால் நமக்கு என்ன நடக்கிறது என்பது நமக்கு மட்டுமே தெரியும். அதன் பிறகு விமலா தினமும் பூங்காவிற்கு வர ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் பாபுவுக்கு காலை வணக்கம் என்று சொல்வாள். ஒரு நாள் பாபு, வெளியூரிலிருந்து எங்காவது வந்திருக்கிறீர்களா என்று கேட்டார். எனவே விமலா கூறினார், உண்மையில் முன்பு நான் மதுரைக்கு பக்கத்து கிராமத்தில் வசித்து வந்தேன். மகனும் மருமகளும் வேலை செய்கிறார்கள். ஆனால் தொற்று நோய் காரணமாக என் பேரனின் பள்ளி மூடப்பட்டது. அதனால் என் மகனும் மருமகளும் அவனை பார்த்து கொள்ள என்னை இங்கு அழைத்து வந்தனர். என் கணவர் இறந்த பிறகு நான் முற்றிலும் கிராமத்தில் தனியாக இருந்தேன். என் மகளின் மாமியார் வீடும் இங்கு பெங்களூரில் தான். எப்போதாவது என் மகளை சந்திக்கலாம் என்று நினைத்து இங்கு வந்தேன். ஓ, அப்படியா? அப்போது பாபு, பெங்களூரு நகரத்திற்கு வருக. உங்கள் வயதுடைய மற்றவர்களுக்கும் உங்களை அறிமுகப்படுத்துகிறேன். உண்மையில் இங்குள்ள பூங்காவில் முதியோர் குழு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. அங்கு நாங்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் கலந்து கொண்டு சிரித்து பேசுகிறோம். சில சமயம் பஜனை பாடுவார்கள், சில சமயம் பழைய பாடல்களை கூட முணுகுவார்கள், சில சமயம் பிறந்த நாள், சில சமயம் பண்டிகைகள் கொண்டாடுகிறோம். விமலா அவர் சொல்வதை கேட்டு மகிழ்ச்சியடைந்தார் மற்றும் குழுவில் சேர விருப்பம் தெரிவித்தார். எனவே பாபு அவரை குழுவில் உள்ள மற்ற உறுப்பினர்களுக்கு அறிமுகப்படுத்தி அவரை குழுவில் சேர்த்தார். குழுவில் இருந்த பெரும்பாலானோர் தங்கள் வாழ்க்கை துணையை இழந்தவர்கள். ஒருவருக்கு ஏதோ நோய் இருந்தது, வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இன்னொருவருக்கு. ஆனாலும் மக்கள் அனைவரும் கலகலப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் வாழ்வதைக் கண்டு வியந்தார் விமலா. அவர்களை சந்தித்ததும் விமலாவின் சோகம் நீங்கியது. தினமும் காலையிலும் மாலையிலும் எல்லோருடனும் நேரத்தை செலவிட ஆரம்பித்தாள். அடிக்கடி விமலா தனது மகளுக்கு போன் செய்து பூங்காவிற்கு வரும் பெரியவர்களை பற்றி பேசுவார். தன் தாய் தன் வயதுடையவர்களுடன் பழகுவதை பற்றி அவள் மகள் கேள்விப்பட்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். ஒரு நாள் பூங்காவிற்கு வரும் பெரியவர்கள் அனைவரும் தன்னை விட மூத்தவர்கள் என்பதை விமலா கவனித்தார். ஆனால் அனைவரும் சுறுசுறுப்பாகவும் தங்களை புதுப்பித்த நிலையில் வைத்திருந்தனர். வீட்டிற்கு வந்து கண்ணாடியில் முகத்தை பார்த்தபோது காலத்துக்கு முன்னரே தனக்கு வயதாகிவிட்டதாக உணர்ந்தாள். இதை எண்ணி சந்தையிலிருந்து ஹேர் கலர் வாங்கி முடிக்கு கலர் செய்தாள். பின் அலமாரியை திறந்து கணவன் கொடுத்த மிக அழகான புடவையை அணிந்து கொண்டு கண்ணாடியில் பார்த்து கொண்டு இப்படியா நடந்தது என்று தனக்குள் சிரித்து கொண்டாள். மாலை பூங்காவிற்கு வெளியே செல்ல ஆரம்பித்தவுடன் மருமகளின் கண்கள் அவள் மீது விழுந்தன. இதை பார்த்த அவள் வாய் பிளந்து, அம்மா என்ன இதெல்லாம்? உடனே கணவன் சங்கரை அழைத்து, உன் அம்மாவுக்கு என்ன ஆயிற்று பாரு, இந்த வயசுதான் வேஷம் போடுற வயசா? மகன் அவளை பார்த்தவுடன் வாயில் கை வைத்து சிரிக்க ஆரம்பித்தான். அப்போது மருமகள் சொன்னாள், அம்மா உனக்கு இதெல்லாம் அணியும் வயது இல்லை, இப்போது அப்பா கூட இல்லை. மகன் மற்றும் மருமகளின் நடத்தையை கண்டு மனம் உடைந்து போன விமலா தன் அறையில் அமைதியாக சென்று அமர்ந்தாள். இப்போது அவளுக்கு பூங்காவிற்கு செல்ல மனம் வரவில்லை. அவள் இன்று நன்றாக தயாராகிவிட்டாள். ஆனால் அவள் என்ன குற்றம் செய்தாள் என்று நினைக்க ஆரம்பித்தாள். இன்று வரை நான் எதற்கும் என் மருமகளை குறுக்கிடவில்லை. அவள் விருப்பப்படி உடுத்தி உணர்கிறாள். அவள் வெளியே வந்து கொண்டே இருக்கிறாள். ஆனால் காலம் மாறிவிட்டது என்று நான் எப்போதும் நினைத்தேன். பெருநகரங்களில் உள்ளவர்கள் நவீனமானவர்கள். இன்று நான் என்னை பற்றி கொஞ்சம் யோசித்தேன். அப்போது என்னை இப்படி கேலி செய்தார்கள். கண்களில் ஓரங்களிலிருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. பின்னர் அவர் தனது மொபைலில் குழு உறுப்பினர்களிடமிருந்து அழைப்புகளை பெறத் தொடங்கினார். அதே சமயம் விமலா எழுந்து நின்று, இல்லை, என் விருப்பப்படி வாழ்வேன் சொல்லிக்கொண்டு பூங்காவிற்கு சென்றாள். இப்போது விமலா தனக்காக வாழ ஆரம்பித்தார். இதனால் வரை மகனுக்கும் மருமகளுக்கும் மட்டும் கொடுத்து வந்த பென்ஷனிலிருந்து நல்ல தொகையை பெற்று வந்தார். ஆனால் இந்த மாதம் அந்த பணத்தை கொஞ்சம் கொடுத்துவிட்டு மீதியை தானே செலவு செய்தார். அவள் பூங்காவில் பல நண்பர்களை உருவாக்கினாள். அவர்களுடன் சந்தைக்கு சென்று அவளுக்கு பிடித்த ஆடைகள் மற்றும் பொருட்களை வாங்கினாள். ஆனால் மருமகளுக்கு இதையெல்லாம் பார்த்து எரிச்சல் வந்தது. கணவனிடம் அம்மாவை ஏன் தடுக்க மாட்டேங்கிறீங்க? இவ்வளவு வீண் செலவு செய்ய ஆரம்பித்து விட்டாள். அவள் நமக்கு பைசா கூட கொடுப்பதில்லை.
அவர் வருகையால் நம் செலவுகளும் கூடிவிட்டன. மனைவியின் வார்த்தைகளால் ஈர்க்கப்பட்ட விமலாவின் மகன் சங்கர் அவளிடம் வந்து, அம்மா, ஏன் இந்த முறை முழு பென்ஷன் பணத்தை கொடுக்கவில்லை? விமலா மகன் சொன்னதை கேட்டு ஆச்சரியப்பட்டாள். அப்போது மருமகள், இந்த வயதில் இவ்வளவு செலவு செய்வது நல்ல விஷயமா? வீட்டை விட்டு வெளியேற ஆரம்பித்தாய், சுதந்திர பறவை போல் ஆனாய். அதே சமயம் விமலா, மருமகளே, உனக்கு முழு சுதந்திரம் கொடுத்து விட்டேன். இப்போது என் சுதந்திரத்தை உன்னால் தீர்மானிக்க முடியாது. நான் என்ன செய்தாலும் என் விருப்பப்படியே செய்வேன். இதை கேட்டு மகன் மருமகள் இருவரும் அமைதியானார்கள். விமலா சமையலில் மிகவும் கைதேர்ந்தவர். ஒரு நாள் அவள் வீட்டில் கேரட் அல்வா செய்து அதை தனது குழு உறுப்பினர்களுக்காக பூங்காவிற்கு எடுத்து சென்று அனைவருக்கும் உணவளிக்க ஆரம்பித்தாள். ஆனால் பாபு அதை எடுக்க மறுத்ததால் விமலா கேரட் அல்வா பிடிக்காதா என்று கேட்டாள். எனவே பாபு கூறினார், எனக்கு கேரட் அல்வா மிகவும் பிடிக்கும். ஆனால் எனக்கு சர்க்கரை நோய் மற்றும் இரத்த அழுத்த பிரச்சனை. அதான் வெளியூர்ல இருக்கும் போதே ஸ்வீட் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டேன். எப்போதாவது சாப்பிடணும்னு தோணும், ஆனால் வீட்டிலேயே செய்ய தெரியாது. அதனால்தான் கேரட் அல்வா சாப்பிடுவதை நிறுத்தினேன். அப்போது விமலா, உங்கள் வீட்டில் யாரும் இல்லையா என்று கேட்டார். பாபு இதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. கண்களிலிருந்து 2 கண்ணீர் வந்து கன்னத்தை எட்டியது. மௌனமாக வீட்டை நோக்கி சென்றார். 2 நாட்கள் கடந்தன. ஆனால் பாபு பூங்காவிற்கு வரவில்லை. குழு உறுப்பினர்களிடம் கேட்டபோது அவர் போனை எடுக்காமல் இருப்பது தெரிந்தது. விமலா மனதில் அவனை பற்றி கவலையாக இருந்தது. அவன் சிரித்த முகம் மீண்டும் மீண்டும் அவள் முன் தோன்றிக் கொண்டிருந்தது. வீட்டிற்கு செல்வதற்காக பூங்காவை விட்டு வெளியேறியவுடன் அவளது படிகள் தானாகவே பாபுவின் வீட்டை நோக்கி திரும்பியது. செக்யூரிட்டியிடம் அவனுடைய பிளாட் நம்பரை கேட்டுவிட்டு அவன் வீட்டு வாசலுக்கு சென்று மணியை அடித்தாள். பாபு தடுமாறிய படிகளுடன் நடந்து வந்து கதவை திறந்தார். வாசலில் நின்ற விமலாவை பார்த்தவுடன் அவர் அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் அவர்களை உள்ளே அழைத்தார். விமலா அவன் நிலையை பார்த்து ஆச்சரியப்பட்டு, உன் உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது, ஆனால் உன்னை கவனிக்க வீட்டில் யாரும் இல்லை. எனவே பாபு கூறினார், உண்மையில் நான் தனியாக வாழ்கிறேன். விமலா இதை கேட்டதும் மிகவும் சங்கடமாக உணர்ந்தார். இவ்வளவு கலகலப்பான இதயம் கொண்டவர் மற்றும் முற்றிலும் தனியாக இருக்கிறார். மேலும் அவர் நோய்வாய்ப்பட்டால் அவரை பராமரிக்க யாரும் இல்லை. பின்னர் விமலா மற்ற குழு உறுப்பினர்களை அழைத்தார். பாபு மிகவும் மறுத்தார். ஆனால் விமலா, நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவர் உங்களை எப்படி இந்த நிலையில் விடுவேன்? சிறிது நேரத்தில் அவரது உதவியுடன் விமலா பாபுவை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றார். மருந்துகளை கொடுக்கும்போது சரியான அளவிலும் சரியான நேரத்திலும் மருந்துகளை உட்கொள்ள வேண்டும் என்று மருத்துவர் அறிவுறுத்தினார்.
ஆனால் அவருடைய உணவு பழக்கத்தில் ஒரு பிரச்சனை இருந்தது. விமலா மற்றும் குழுவின் மற்ற 2 பெண் உறுப்பினர்கள் அவரது வீட்டிற்கு ஒரு நாளைக்கு 3 வேளை உணவு தயாரித்து அனுப்பும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். அவ்வப்போது விமலாவும் அவருக்கு மருந்துகளை எடுத்துக்கொள்ளுமாறு அறிவுறுத்துகிறார். சில நாட்களில் பாபு பூரண குணமடைந்து பூங்காவிற்கு வரத் தொடங்கினார். ஒரு நாள் விமலா அவரிடம், இந்த உலகில் உங்களுக்கு யாரும் இல்லையா? இன்று பாபு விமலாவின் வார்த்தைகளை தவிர்க்க முடியாமல் தன் கடந்த கால பக்கங்களை ஒவ்வொன்றாக புரட்டி பார்த்து சிரித்துக்கொண்டே சொன்னார். நான் என் மனைவியை திருமணம் செய்து கொண்டு அவளை வீட்டிற்கு அழைத்து வந்த நாள். எத்தனை அழகான கனவுகளை உருவாக்கினோம் விமலா. திருமணமாகி 10 வருடங்களாகியும் எங்களுக்கு குழந்தையே இல்லை தெரியுமா? நீண்ட நாள் மருத்துவ சிகிச்சைக்கு பின் வந்த நல்ல செய்தி, எங்கள் மகன் பிறந்தான். எங்கள் சிறிய குடும்பத்தில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். ஆனால் ஒருவேளை அந்த மகிழ்ச்சி கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. என் மகனுக்கு 5 வயதாக இருந்த பொழுது ஒரு நாள் என் மனைவிக்கு புற்றுநோய் இருப்பதை நான் அறிந்தேன். நான் அறிந்த நேரத்தில் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. என் வாழ்க்கை துணை இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றாள். பேசும்போது பாபுவுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. உறவினர்கள் என்னை மீண்டும் திருமணம் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தினர். ஆனால் எனது ஒரே மகனை எனது சித்தியிடம் ஒப்படைக்க நான் விரும்பவில்லை. தாய் தந்தை இருவரின் அன்பையும் நான் மட்டுமே அவனுக்கு கொடுத்தேன். ஆனால் ஒன்றும் குறையில்லை. ஆனால் என் மகன் செய்ததை பாருங்கள். மகனும் மருமகளும் அமெரிக்கா சென்று ஒரு மாதம் கழித்து வருவதாக சொல்லிவிட்டு சென்றிருந்தார்கள். நாங்கள் குடியிருந்த வீட்டை மகன் அமெரிக்கா செல்வதற்கு முன் விற்றுவிட்டு வாங்கியவர்களிடம் 2 மாதம் கழித்து வீட்டை காலி செய்ய சொன்னதை பிறகு தெரிந்து கொண்டேன். அதன் பிறகு மகன் வரவே இல்லை. அப்போது பாபு கண்ணீருடன் கூறினார், என் ஓய்வு பணத்தை என் பிடியில் வைத்திருக்காமல் இருந்திருந்தால் நான் வீதிக்கு வந்திருப்பேன். அதே பணத்தில் இந்த 2 அறைகள் கொண்ட வீட்டை வாங்கி இங்கு வாழ ஆரம்பித்தேன். இதை சொல்லும் போது பாபுவின் கண்களிலிருந்து கண்ணீர் அருவி. விமலா அவரை ஊக்கப்படுத்தி ஒவ்வொரு நொடியும் சிரித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லும் நீங்கள்தான் இப்போது இந்த விஷயத்தை மறந்துவிட்டீர்கள். இருவரும் தங்களின் மகிழ்ச்சியையும் சோகத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நண்பராக ஒருவருக்கொருவர் பார்த்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் விமலா பூங்காவிற்கு சென்ற போது குழுவில் உள்ள அனைவரும் ஒரு பெரிய கேக்கை ஆர்டர் செய்ததை பார்த்து அவள் ஆச்சரியப்பட்டாள். அவள் அங்கு சென்றதும் அனைவரும் சத்தமாக கத்தினார்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் விமலா. இன்று தன் பிறந்த நாள் என்று விமலாவுக்கே நினைவில் இல்லை. அனைவரின் அன்பையும் கண்டு அவள் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. கேக் வெட்டிய பின் அனைவரும் மொபைலில் படம் எடுத்து கொண்டனர். அனைவரும் சேர்ந்து விமலாவுக்கு மிக அழகான புடவையை பரிசளித்தனர். அப்போது விமலா கேட்டாள், ஆனால் இன்று என் பிறந்த நாள் என்று உங்கள் அனைவருக்கும் எப்படி தெரியும்? அப்போ பாபு சொன்னது, எல்லாம் சோசியல் மீடியா மூலம் தெரியும். தனது பிறந்த நாளை கொண்டாடிவிட்டு விமலா தனது பரிசுடன் வீட்டை அடைந்தார். புடவையை டைனிங் டேபிள் வைத்து உள்ளே சென்றாள். மருமகளின் கண்கள் அந்த புடவையில் பட்டவுடன், ஆ, இவ்வளவு அழகான புடவை எனக்காக கொண்டு வந்தீர்களா சங்கர், மிக்க நன்றி.
அப்போது சங்கர் அதிர்ச்சியடைந்து, இல்லை, நான் கொண்டு வரவில்லை. அப்போது விமலா ஃப்ரெஷ்ஷா வந்து, இந்த சேலை என்னுடையது மருமகளே. அப்போது மருமகள் சொன்னால், அம்மா சேலை ரொம்ப அழகா இருக்கு, ஆனா இதை என்ன செய்வீங்க? நான் இந்த புடவை எடுத்துக்கிறேன். இதை சொல்லி சேலையை எடுக்க அவள் கையை நகர்த்தியவுடன் விமலா சேலையை எடுத்து, இல்லை மருமகளே, இந்த புடவை எனக்கு மிகவும் விலை மதிப்பற்றது. மருமகள் மாமியாரை பார்த்து கொண்டே இருந்தாள். அப்போது விமலா, உண்மையில் இன்று என் பிறந்தநாள் அல்லவா, அதனால்தான் பூங்காவில் உள்ள குழுவில் உள்ள அனைவரும் எனக்கு இந்த பரிசை வழங்கினர். இதை கேட்ட மகன் மருமகள் இருவரும் ஆச்சரியத்துடன் சொன்னார்கள், இன்று உன் பிறந்த நாளா? இதை சொல்லி இருவரும் வெட்கி தலை குனிந்தனர். அப்போது அவள் மகன், அம்மா நீங்கள் உங்கள் பிறந்த நாளை கொண்டாடுவதில்லை இல்லையா, அதான் ஞாபகம் வரவில்லை. அதே நேரத்தில் விமலா பழைய நினைவுகளில் தொலைந்து போனார். குழந்தைகளின் பிறந்த நாளின் போது அவள் நாள் முழுவதும் சமையலறையில் நின்று அவர்களுக்கு விருப்பமான உணவுகளை தயாரித்து மாலையில் தங்கள் நண்பர்களை அழைத்து விருந்து வைப்பாள். ஆனால் நான் யோசிக்க ஆரம்பித்தேன், இது காலத்தின் விஷயம். மகனும் மருமகளும் வாழ்க்கையில் பிஸியாக இருக்கும்போது பெரியவர்களும் தனக்காக வாழ வேண்டும். ஆனால் மருமகளுக்கு மாமியாரின் இந்த மாற்றம் பிடிக்கவில்லை. ஒரு நாள் விமலா பூங்காவிற்கு சென்றபோது தன் மொபைலை எடுத்து செல்ல மறந்துவிட்டாள். அன்று மருமகளும் மகனும் சீக்கிரமாக வீட்டிற்கு வந்தனர். மருமகளின் கண்கள் மாமியாரின் மொபைலில் பட்டதும் அதை எடுத்து பார்க்க ஆரம்பித்தாள். ஆனால் வாட்ஸ்அப்பிலும் முகநூலிலும் மாமியார் இருப்பதை கண்டு திகைத்து போனவள் தன் கணவருக்கு பாபு அனுப்பிய குட் மார்னிங் குட் நைட் செய்திகளை காட்ட ஆரம்பித்தாள். இப்போது மகனும் அம்மாவின் குறைகளை பார்க்க ஆரம்பித்தான். அப்புறம் என்ன, விமலா வீடு திரும்பியவுடன் அவரது மகன் மற்றும் மருமகள் இருவரும் அவளை தாக்க தயாராக இருந்தனர். தன் தாய்க்கு எதுவும் சொல்ல வாய்ப்பளிக்காமல் அவளது குணத்தையே சுட்டிக்காட்ட ஆரம்பித்தான். திகைத்து போன விமலா பின் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, ஏன் மருமகளே, 2 நாட்களுக்கு முன்புதான் உங்கள் அலுவலக நண்பர்களுக்கு வீட்டில் ஒரு விருந்து ஏற்பாடு செய்திருந்தீர்கள். அதில் உங்கள் அலுவலக நண்பர்கள் அனைவரும் வந்திருந்தார்கள். இதில் ஆண்களும் பெண்களும் இருந்தனர். ஆனால் உங்கள் குணத்தை நான் சுட்டி காட்டவில்லை. அப்புறம் எப்படி என்னை பற்றி இப்படி சொல்ல முடியும்? விமலாவின் அப்பட்டமான பதிலை கேட்டு மருமகள் எதுவும் பேசாமல் கால்களை தட்டி கொண்டு அறைக்கு சென்றாள். மறுநாள் மகனும் மருமகளும் அலுவலகத்திற்கு சென்றதும் விமலா தனது பேரனுக்கு உணவு சமைக்க சமையலறைக்கு சென்றபோது தரையில் தண்ணீர் கொட்டியதால் அவள் கால் தவறி தரையில் விழுந்தாள். ஒரு சத்தம். அவரது கையில் பலத்த காயம் ஏற்பட்டதுடன் இடுப்பில் கடுமையான வலியும் ஏற்பட்டது. பேரனுடனே அப்பாவுக்கு போன் செய்து மொத்த நிலவரத்தையும் சொல்லி சீக்கிரம் வர சொன்னான். அவரை டாக்டர்கள் பரிசோதித்த போது அவரது கையெலும்பில் எலும்பு முறிவு இருப்பது தெரிய வந்தது. கைக்கு பிளாஸ்டரிங் செய்து மருந்து கொடுத்துவிட்டு மாலைக்குள் அவரை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார் டாக்டர். ஆனால் இப்போது பூங்காவுக்கு செல்வதை தவறவிட்டார். பாபு அவளுக்கு போன் செய்தாலோ அல்லது மெசேஜ் செய்தாலோ அவள் எதற்கும் பதிலளிக்கவில்லை. அமைதியாக படுத்தபடி கண்ணீர் விட்டு கொண்டே இருந்தாள். வேலைக்காரி உணவு சமைப்பார். மகனும் மருமகளும் தினமும் தங்கள் வேலைக்கு செல்வார்கள்.
ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்க வேண்டும் என்று இருவருமே கருதவில்லை. விமலா எழுந்து உட்காரக்கூட சிரமப்பட்டார். ஆனால் யாருக்கு என்ன வித்தியாசம்? ஒரு நாள் குழுவில் உள்ள முதியவர்கள் அனைவரும் அவர் வீட்டிற்கு வந்தனர். சிலர் கைகளில் பூக்களை வைத்திருந்தனர். சிலர் சீக்கிரம் குணமடையுங்கள் என்று அட்டைகளை வைத்திருந்தனர். சிலர் சமோசா கொண்டு வந்திருந்தார்கள். ஒருவர் ஜிலேபி கொண்டு வந்திருந்தார். அவரை பார்த்ததும் படுக்கையில் படுத்திருந்த விமலாவுக்கு யாரோ அருகில் இருப்பது போல் உணர்ந்தார். முகத்தில் புன்னகை பரவியது. அனைவரும் சிரித்து கேலி செய்து சுவையான உணவுகளை ருசித்தனர். சிரித்து பேசிக்கொண்டே ஒரு மணி நேரம் கழிந்தது. இப்போது விமலா கவலைப்பட ஆரம்பித்தார். ஏனென்றால் அவருடைய மகனும் மருமகளும் வரும் நேரம். உள்ளுக்குள் மருமகள் என்ன சொல்லுவாள் என்று பயந்தாள். அதே நேரம் வீட்டு வாசலில் மணி அடிக்க உள்ளே வந்த மகனும் மருமகளும் உள்ளே நடந்த காட்சியைக் கண்டு வியந்தனர். அனைவரும் சென்ற பிறகு மருமகள், இது என்ன வீடா அல்லது தர்ம சத்திரமா? அம்மா, நீ எங்களின் முன்னாலும் முதுகுக்கு பின்னாலும் மிகுந்த வேதனையுடன் இருப்பது போல் பாவனை செய்து நண்பர்களை அழைத்து வீட்டில் விருந்து வைத்துக் கொண்டிருக்கிறாய். ச்ச, கொஞ்சம் வெக்கமா இருக்கு. உங்களின் இந்த செயல்கள் எங்கள் குழந்தைக்கு என்ன பாதிப்பை ஏற்படுத்தும்? மருமகளிடம் இதை கேட்டதும் விமலா அமைதியாக படுத்திருந்தார். இன்று என் கணவன் இல்லை, உயிரோடு இருக்கும் போதே என் மீது விரலை நீட்ட தைரியம் எங்கே அவளுக்கு இருக்கிறது என்று நினைக்க ஆரம்பித்தாள். இன்று நான் அவமானத்தின் கசப்பான சக்கையை குடிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். நாட்கள் கடந்தன. 1.5 மாதங்களுக்கு பிறகு விமலாவின் கைப்பூச்சு அகற்றப்பட்டது. இப்போது மீண்டும் பூங்காவிற்கு செல்ல ஆரம்பித்ததும் அவளின் புன்னகை மெல்ல வர ஆரம்பித்தது. ஆனால் தடுக்காமல் மருமகளிடமிருந்து கிண்டல்கள் வந்தன. வீட்டில் இருந்த சூழ்நிலையால் குழப்பமடைந்த விமலா ஒரு நாள் முடிவு செய்தார். இனி வேண்டாம், வாழ்க்கையின் இரவு ஏற்கனவே வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை எப்போது முடிவடையும் என்று யாருக்கு தெரியும்? அதனால் அதற்கு முன் நான் எனக்காக வாழ வேண்டும். எதை நான் செய்ய விரும்புகிறேனோ நான் அதை செய்ய விரும்புகிறேன். மகனுக்கும் மருமகளுக்கும் உள்ள தொடர்பை விட்டுவிட்டு ஒரு நாள் முடிவு செய்து எதிரே உள்ள கட்டிடத்தில் 2 அறைகள் கொண்ட பிளாட்டை வாடகைக்கு எடுத்தார். மகன் அவளை தடுக்க முயன்ற போது விமலா இப்போது அவள் யாருக்கும் பாரமாக இருக்க விரும்பவில்லை என்று தெளிவாக கூறினார். அப்போது அவருடைய மருமகள், ஆமாம் ஆமாம், இப்போது உங்களுக்கு சிறகுகள் கிடைத்துள்ளன. இப்போது உங்கள் அம்மா சுதந்திரமாக உலா வருவாள். பதிலுக்கு கோவப்படுவதற்கு பதிலாக விமலா சிரித்து கொண்டே சொன்னார், நிச்சயமாக இனி என் நிறைவேறாத கனவுகளை நிறைவேற்றுவேன். பொருட்களை மூட்டை கட்டி கொண்டு தன் பிளாட்டுக்கு மாறினாள். ஒரு பணிப்பெண்ணை வேலைக்கு அமர்த்தி கொள்ளவும் செலவுகளை எளிதாக சமாளிக்கவும் அவருக்கு போதுமான ஓய்வூதியம் இருந்தது. இப்போது விமலா தன் வாழ்க்கை நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவருடைய மகனும் பேரனும் அவ்வப்போது அவரை சந்திக்க வருவதுண்டு. ஆனால் மருமகள் அவ்வளவாக வருவதில்லை. பாபு தனது வீட்டில் அடிக்கடி மாலை தேநீர் அருந்துவார். அடிக்கடி பூங்காவின் மற்ற முதியவர்களும் இவரது வீட்டிற்கு வந்து செல்வது வழக்கம்.
இப்போது விமலா சுதந்திரமாக உணர்ந்தார். விமலா தனது பிரிவை தனது மகளிடம் கூட சொல்லியிருந்தார். இது அவளுக்கு கொஞ்சம் வருத்தத்தை அளித்தாலும் அவள் அம்மா இப்போது தன் விருப்பப்படி வாழ முடியும் என்ற நிம்மதியும் இருந்தது. ஒரு நாள் தன் மருமகள் தன் மகனுடன் தன் வீட்டு வாசலில் வருவதைக் கண்டு விமலா ஆச்சரியப்பட்டார். அவள் எதுவும் கேட்பதற்குள் மருமகள் வேகமாக உள்ளே வந்து, அம்மா, உனக்கு வெட்கமா இல்லையா? உங்களை பற்றி சமுதாயம் என்ன சொல்கிறது தெரியுமா? எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுக்கும் பாபுவுக்கும் இடையே என்ன நடக்கிறது? அப்போது விமலா, மகனே, உலக மக்கள் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. என் வாழ்நாள் முழுவதும் பொறுப்புகளை நிறைவேற்றும் வேளையில் என்னை பற்றி நினைப்பதையே நிறுத்திவிட்டேன் என்பது மட்டும் எனக்கு தெரியும். என் வாழ்நாள் முழுவதையும் மகிழ்ச்சியாக கழிக்க விரும்புகிறேன். இதனால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று நினைக்கிறேன். மேலும் பாபுவை பொறுத்தவரையில் எனக்கு எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்துள்ளார். மற்றபடி நான் முற்றிலும் அழிந்து போனேன். அப்போது அவள் மகன் சொன்னான், ஆனால் அம்மா, உனக்கு இவர்களை பற்றியெல்லாம் தெரியாது. இப்படிப்பட்டவர்கள் தங்கள் அருகாமையை காட்டி பிறரிடம் கொள்ளையடிக்கிறார்கள். மகனே, நான் வெயிலில் என் தலைமுடியை வெளுக்கவில்லை. எப்படியும் என் சொந்த மக்களால் யாராவது கொள்ளையடிக்கப்பட்டிருந்தால் மற்றவர்களை அவரை எப்படி கொள்ளையடிக்க முடியும்? என்னிடம் என்ன விட்டு சென்றாய்? யார் வேண்டுமானாலும் திருடலாம். அதே சமயம் கதவுக்கு வெளியே நின்று எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த பாபு வீட்டிற்குள் வந்தார். அவரை பார்த்ததும் விமலாவின் மகனும் மருமகளும் வாயடைத்து போனார்கள். அவர்களிருந்து வெளியே செல்ல ஆரம்பித்தவுடன் பாபு அவரிடம், மகனே, வெட்கப்பட வேண்டியது விமலா அல்ல, உன்னை போன்றவர்கள். ஒருவருடைய குணத்தை மதிப்பிடும் முன் ஒரு முறை கூட யோசிப்பதில்லை மக்களே. உங்கள் அம்மா என்ன செய்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பாபு இதை சொன்னவுடன் விமலா அவரை அமைதியாக இருக்கும்படி சைகை செய்தார். ஆனால் அவர் நிறுத்தவில்லை. அவர் கூறுகையில், நாங்கள் அனைவரும் தினமும் காலை மற்றும் மாலை பூங்காவில் அமரும்போது சங்கத்தில் பணிபுரியும் பெண்களின் குழந்தைகள் அருகில் சுற்றித் திரிவார்கள். இளம் வயதிலேயே தவறான பழக்கங்களுக்கு பலியாகிறார்கள். அந்த ஏழை மக்களிடம் தங்கள் குழந்தைகளை படிக்க வைக்க போதிய பணம் இல்லை. உங்கள் மாமியார் அந்த குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்கும் உன்னத பணியை செய்ய விரும்புகிறார். அவள் ஒரு பள்ளியை திறக்க விரும்புகிறாள். இதனால் கல்வி அறிவு இழந்த அனைத்து ஏழை குழந்தைகளுக்கும் இலவச கல்வி வழங்க முடியும். ஏழைகளுக்கு உதவி செய்து தன் முதுமையை அர்த்தமுள்ளதாக்க விரும்புகிறாள் உன் தாய். அடிக்கடி உட்கார்ந்து இந்த விஷயத்தை திட்டமிடுகிறோம். இந்த வேளையில் எங்களுக்கு உதவும் ஒரு அரசு சாரா நிறுவனத்துடனும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். உன் அம்மாவின் பல வருட கனவு இப்போது நிறைவேறப் போகிறது. ஆனால் இன்று உன் அம்மாவை பற்றிய உங்கள் எண்ணங்களை கேட்ட பிறகு என் மகன் என்னை முன்பே விட்டு சென்றது நல்லது என்று உணர்கிறேன். தன் தாய்க்கு ஒரு மகன் மருமகளின் நினைப்பாக இது இருக்கலாம் என்பது ஆச்சரியம். உங்கள் அலுவலகத்தில் யாரிடம் சிரித்து பேச மாட்டீர்களா? உன் அம்மா உன்மேல் எந்த கட்டுப்பாடும் வைக்காத போது அப்புறம் எப்படி உன்னால?
விமலாவின் மகன் மற்றும் மருமகள் இந்த விஷயங்களுக்கு பதிலில்லை. அவர்கள் அமைதியாக கலைந்து சென்றனர். இன்று பாபு கோபமாக இருந்தார். அதனால் விமலா, இந்த விஷயங்களை விட்டுவிடுங்கள், நான் டீ தயாரிக்கிறேன், டீ குடித்து உங்கள் கோபத்தை தணிக்கிறேன் என்றார். அவளிடமிருந்து இதை கேட்ட பாபு சிரித்துக்கொண்டே, உங்கள் கடின உழைப்புக்கு பலன் கிடைத்துள்ளது. பள்ளி தொடங்க NGOவின் அருகில் உள்ள ஒரு கட்டிடம் கிடைத்துள்ளது. இதை கேட்ட விமலா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். விரைவில் கட்டிடம் பள்ளியாக மாறப்பட்டது. படித்த பெரியவர்கள் அனைவரும் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தனர். அனைவரும் தாராளமாக உதவினார்கள். ஆரம்பத்தில் 20 குழந்தைகள் மட்டுமே பள்ளிக்கு வந்தாலும் படிப்படியாக அவர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. சிறிது நாட்களிலேயே அவரது பள்ளி பெரிய பள்ளியாக மாறியது. விமலா மற்றும் அவருடன் பணிபுரியும் பிற பெரியவர்களும் வாழ்வதற்கு ஒரு நோக்கத்தை கண்டுபிடித்தனர். ஒரு நாள் விமலாவின் மகள் அவள் அண்ணன் மற்றும் அண்ணியை சந்திக்க சென்ற போது பாபுவை பற்றி சொன்னார்கள். மேலும் அம்மாவிடம் விளக்க வேண்டும் என்றும் கூறினார். ஆனால் அவளது தாயிடம் எந்த கெடுதலையும் அவள் மகள் காணவில்லை. மாறாக அம்மாவின் முகத்தில் மீண்டும் ஒரு புன்னகை தோன்றியதை பார்த்தாள். அவர் தனது முதுமையை மிகவும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வருகிறார். பாபு அவருக்கு முழு ஆதரவையும் அளித்து வருகிறார். அவர்களுக்கிடையேயான நட்பு சுயநலத்திற்கும் இந்த உலகத்தை பற்றிய புரிதலுக்கும் கூட அப்பாற்பட்டது. தனியாக உட்கார்ந்து இதையெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்த விமலாவின் மகள் அருகிலிருந்த செய்தித்தாளை பார்த்தாள். அதில் அச்சிடப்பட்டிருந்த ஒரு செய்தி அவள் கவனத்தை ஈர்த்தது. வயதான காலத்தில் வீட்டை விட்டு வெளியேறினால் ஒரு தாய் அல்லது ஒரு தந்தை எங்கே போக வேண்டும்? முதுமையில் தனிமையை போக்க 65 வயது முதியவர் 63 வயது பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இருவரும் தங்கள் குடும்பத்தை மீண்டும் குடியமர்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த செய்தியை படித்ததும் விமலாவின் மகளுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. விமலாவின் வீட்டுக்கு வந்த பாபுவுக்கும் தன் அம்மாவுக்கும் கல்யாணம் செய்து வைத்து விட்டால் இந்த உலகமே இந்த உறவை புரிந்து கொள்ளும். இந்த உறவுக்கு பெயர் வைக்க மாட்டார்கள். விமலாவின் மகள் வீட்டிற்கு வந்து, உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் வாழ்க்கை துணையாக இருக்க விரும்புகிறீர்களா? அப்போது விமலா, என்ன சொல்கிறாய்? இந்த வயதில் ஏன் நம்மை கரைப்படுத்த நினைக்கிறாள்? இந்த உலகம் என்ன சொல்லும்? ஆனால் அவள் பேச்சை கேட்டு பாபு சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். அவர் மனதிற்குள் நிறைய ஓடிக்கொண்டிருந்தது. விமலாவின் கோபத்தைக் கண்டு ஏதும் பேசாமல் இருந்தார். அது சரி என்று எண்ணி தங்கள் வீட்டிற்கு திரும்பினார் பாபு. விமலாவின் மகள் அவளுக்கு விளக்கினாள். அம்மா, வாழ்க்கை பாதையில் ஒரு நல்ல துணை கிடைத்தால் அதனுடன் நடப்பதில் எந்த தீங்கும் இல்லை. விமலா தன் கணவரின் படத்தை பார்த்து யோசித்துக் கொண்டிருந்தாள். அவன் முன் அமர்ந்தால் அவள் மனம் என் கணவரை ஏமாற்ற முடியாது என்று நினைக்க ஆரம்பித்தாள். ஆனால் அடுத்த கணம் என் கணவரும் இதைத்தான் நினைக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. என் உதட்டில் எப்போதும் புன்னகை இருக்க வேண்டும். என் கண்களில் கண்ணீரை பார்த்ததும் அவரும் நிம்மதியாக இருக்க மாட்டார். பின்னர் நட்புக்கு உறவு என்ற பெயர் வைத்தால் உலகமே வாயை அடைக்கும். பாபுவுக்கும் இந்த உறவில் எந்த பிரச்சனையும் இல்லை.
எங்கள் இருவர் மீதும் யாரும் விரலை நீட்டக்கூடாது என்பதுதான் கவலை. ஆனால் இந்த செய்தி விமலாவின் மகன் மற்றும் மருமகளுக்கு எட்டியதும் அவர்கள் கோபமடைந்தனர். இருவரும் இந்த உறவை கடுமையாக எதிர்த்தார்கள். சமுதாயத்தில் எல்லோரும் அவரை பற்றித்தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். சிலர் கிசுகிசுக்கும் போது சிலர் அவருடைய தைரியத்தை பாராட்டி கொண்டிருந்தார்கள். 2 நாட்கள் கடந்துவிட்டன. பின்னர் திடீரென்று ஊடகவியலாளர்கள் விமலாவின் பள்ளிக்கு வெளியே வந்து இந்த உறவை பற்றி அவரிடம் கேள்விகளை கேட்க தொடங்கினர். ஆனால் விமலாவுக்கு இந்த செய்தி எப்படி எட்டியது என்று ஆச்சரியப்பட்டு, மறுபுறம் விமலாவின் மருமகள் சிரித்துக்கொண்டே பின்னால் நின்று யோசிக்க, ஓ, அபார தைரியம் காட்டியுள்ளார். அவள் எப்போது பதில் சொல்வாள் என்பது இப்போது உலகம் முழுவதும் தெரியும். சுற்றிலும் சலசலப்பு. ஆனால் விமலா இன்று அமைதியாக இருக்க மாட்டாள் என்று முடிவு செய்திருந்தாள். ஊடகவியலாளர்கள் கேட்டதற்கு, இந்த வயதில் பாபுவை திருமணம் செய்ய போவது உண்மையா? இந்த கல்வியை உங்கள் பள்ளி குழந்தைகளுக்கு கொடுக்க போகிறீர்களா? விமலா தன்னை வலுப்படுத்தி கொண்டு ஆழ்ந்த மூச்சை இழுத்துவிட்டு, நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம் என்பது முற்றிலும் உண்மை. ஆனால் இதற்கு யார் நம்மை வற்புறுத்துவது? இந்த சமூகம். திருமணம் செய்து கொள்வதன் நோக்கம் நமது தனிமையை பகிர்ந்து கொள்வது மட்டுமே. இன்றைய தலைமுறை நமக்கு தந்த தனிமை, நாம் மரத்தின் காய்ந்த இலைகள் எப்போது விழும் என்று தெரியவில்லை. ஆனால் மரத்துடன் இணைந்திருக்கும் வரை நமக்கும் உரம் மற்றும் தண்ணீர் தேவை. நமக்கும் யாரையாவது சிரிக்க வைக்க பிடிக்கும். ஒருவரையொருவர் சுக துக்கத்தை பகிர்ந்து கொண்டு சிரித்து கொண்டால் சமூகமும் இதை விரும்பாது. அப்போது பாபு வந்து விமலாவின் கையை பிடித்து கொண்டு, இதனால் தான் திருமணம் செய்ய முடிவு செய்துள்ளோம் என்றார். அதனால் நமது உறவு சமூகத்தின் முன் முத்திரை குத்தப்பட்டு நாம் சிரிப்பதையும் பேசுவதையும் யாராலும் பொறுத்து கொள்ள முடியாது. யாருக்காவது இன்னும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயவு செய்து சொல்லுங்கள். அப்போது கூட்டத்திலிருந்து கைத்தட்டல் சத்தம் வர தொடங்கியது. இந்த கைத்தட்டல் விமலா மற்றும் பாபுவின் வயதான நண்பர்களால் கைத்தட்டப்பட்டது. சிறிது நேரத்தில் பள்ளி முழுவதும் கைத்தட்டலில் அதிர்ந்தது. அவளுடைய தைரியத்தை அனைவரும் பாராட்டினார்கள். சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>